இது வந்தீங்கன்னா சேலத்துக்கு வந்து ஒரு ஜாக்கெட் போட போகிறோம். இது எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். இது மூணாவது ஜாக்கெட் நம்ம போடுறோம். கோடு போட்டோம். கோடு போட்டோம். இப்போ உயரம் எவ்வளோ இருக்குது, அளவு ஜாக்கெட்டில் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருங்க. 13 இன்ச்சு, 13 வச்சுருங்க. கோடு போடுறோம். கோடு போடுறோம். இப்போ இடுப்பு எவ்வளோ, அளவு ஜாக்கெட்டில் இடுப்பு எவ்வளோன்னு பார்க்குறோம். 31. சி எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். 9. பின்னாடி வந்து 9.75 இருக்கான்னு பார்க்க போகிறோம். 9 பார்த்துட்டோம். இப்போ 9.75 இருக்கணும். 9.75 இருக்குது. இப்போ இடுப்பு 31 பார்த்துட்டோம். பேக்கு பாடி லூஸ் பார்த்துட்டோம். இப்போ வந்து இதை ரெண்டாக பிரிச்சுட்டு கரெக்டாக அப்படியே வச்சு அழகாக அப்படி வச்சுட்டு இப்போ டிராயிங் வரையப்போறேன். ஷோல்ட்ரு இப்படி வச்சுட்டு அழகாக வரைஞ்சிருவேன். கோடு போட்டு கரெக்டாக எல்லாமே வரைஞ்சிட்டோம். கோடு இங்கே கோடு இங்கே கோடு இங்கே கோடு எல்லாம் வச்சுட்டோம். இப்போ வந்து இது 2.5, இங்கே 2.5, இங்கே 2.5 வச்சுட்டோம். முண்டா இறக்கமும் கோடு போட்டோம். இப்போ கழுத்து சின்ன கழுத்தா பெரிய கழுத்தான்னு பார்க்க போகிறேன். இங்கேருந்து அழகாக அப்படி திருப்பி பார்க்கணும். திருப்பி இந்த கிரவுண்டு வச்சு பார்க்கணும் கரெக்டாக வருதா அப்படின்ட்டு. இப்போ கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ சின்ன ரவுண்டு தான் அவங்க போடுறாங்க. ஓகே. இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ, முண்டா இறக்கம் இதுலேருந்து பிடிச்சி பார்த்துக்கணும்.
இப்போ கழுத்து வரைஞ்சிட்டோம். கழுத்து வரைஞ்சிட்டு முண்டா வந்து இப்படி வச்சு பார்க்க போகிறோம். முண்டா வந்து வச்சு பார்த்துட்டு முண்டா எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். முண்டா வச்சுட்டு வச்சு பார்த்துட்டோம். ஓகே, இப்போ வந்து முண்டாக்கு நேராக இப்போ கோடு போட்டோம். முண்டாக்கு நேராக ஒரு கோடு போட்டோம். கோடு போட்டு இதோட அளவு எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இதோட அளவு வந்து 4.5 4.5. இப்போ முண்டாவோட கை ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ண போகிறோம். கை ரவுண்டு செக் பண்ண போகிறோம். கை ரவுண்டு 8 8 வருதான்னு செக் பண்ண போகிறோம். வச்சுட்டோம். இப்போ பாடி லூஸ் 36, 9.75, 9.75 இங்கே வைக்கணும். 9.75 கிராஸாக வச்சுட்டு ஒரு புள்ளி வச்சுட்டேன். இதில் ஒரு கோடு போட்டோம். இங்கே ஒரு கோடு போட்டோம். கோடு போட்டு நேராக போட்டோம். இப்போ இந்த முண்டாவை வந்து இந்த இடத்துல இருந்து அழகாக இப்படி கொண்டு வந்து இந்த முண்டா வரைய போகிறேன். வரைஞ்சிட்டோம். இப்போ டாட்டு பேக்கில் வந்து கழுத்து வந்து சின்ன ரவுண்டு தான் அவங்க கேட்டிருக்காங்க. சின்ன ரவுண்டு வரைஞ்சிட்டோம். இப்போ பேக்கில் வந்து டாட்டு 9, 9ல் பாதி 4.5, இங்கிட்டு கால் இன்ச்சு, இங்கிட்டு கால் இன்ச்சு, இங்கிட்டு கால் இன்ச்சு, இங்கிட்டு கால் இன்ச்சு நம்ம வரைஞ்சிட்டோம். இங்கிட்டு கால், இங்கிட்டு கால், இது 4 இன்ச்சு உயரம். 4 இன்ச்சு உயரத்துக்கு நம்ம எல்லாமே டாப்பில் வரைஞ்சிட்டோம். வரைஞ்ச பிறகு இப்போ வந்து முண்டா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் முண்டா வச்சுக்கோங்க. மெதுவாக அப்படி பிடிச்சி பாருங்கள். கரெக்டாக எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. இதுதான் மெயினான விஷயம். இது இழுக்காமல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். 8.25 எல்லாமே இருக்குது. ஓகே, 8.5 கரெக்டாக இருக்குது. இப்போ ஜாக்கெட்டோட உயரத்தை திருப்பி ஒரு வாட்டி பார்த்துருவோம். ஜாக்கெட் உயரம் 13, 13 கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் பார்த்து அழகாக வெட்டணும். பேக் போட்டதை பார்த்துட்டீங்க. பேக் வந்து நம்ம போட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் வரைவதை கவனமாக பாருங்கள். இப்போ ஃப்ரண்டில் வந்து ஒரு கோடு, இங்கேயும் ஒரு கோடு. இப்போ பேக்கில் வந்து 5.5 வச்சோம். ஃப்ரண்டில் 5 வச்சா போதும். ஃப்ரண்டில் 5 மட்டும் வைங்க போதும். 5 வச்சுட்டு இங்கே ஒரு புள்ளி, நேராக ஒரு கோடு, இங்கேயும் ஒரு கோடு, கழுத்தோட அகலம். இப்போ ஃப்ரண்டில் டாட் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம்.
ஃப்ரண்ட்டு டாட்டு எவ்வளோ? 36 இன்ச்சு பாடி, 9 இன்ச்சு இருந்தால் போதும். இப்போ இவங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். 10.25 இருக்குது. 10.25 தேவையே இல்லை. 10.25 இன்ச்சு டாட் வச்சுருக்காங்க. 10.25 தேவையில்லை. நான் 10 இன்ச்சு தான் வைக்கிறேன். ஏன்னா இறங்கிரும், இறங்கிருக்கிறது அசிங்கமாக இருக்கும். அதனால் அது மெயினான விஷயம், அவ்வளோ தேவையே இல்லை. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கிட்டோம். டாட் கொஞ்சம் ஏன்னா கிராஸ் கட்டிங்கனால இறங்கிக்கும். 4 இன்ச்சுக்கு நவுத்திருக்காங்க, இறக்கிட்டோம். இப்போ முண்டா எவ்வளோ இறக்கிருக்குன்னு பார்க்க போகிறோம். 4.5, இந்த 4.5 இங்கே இறக்கிருங்க. 4.5 இறக்கிட்டேன். இப்போ 36, இடுப்பு வந்து 31, 5, 1.25, 1.25, 1.25, 1.25 நான் வைக்கிறேன். டாட்டோட உயரம் எவ்வளோ? டாட்டோட உயரம் 2.75. நான் 3.25 வைக்கிறேன். இறக்கிட்டேன். இப்போ மேலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். 12.25 இருக்குது. 12.25 வருதான்னு பார்த்துருவோம். 12.25 கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இங்கிட்டு 1.25, இங்கிட்டு 1.25 வைக்க போகிறேன். இறக்கிட்டேன். இங்கிட்டு 3.25, 3.25 வந்துட்டேன். இப்போ சைடு மார்க் எவ்வளோ? 5, 5. சைடு மார்க் பார்த்துக்கணும். 5.75 உள்ளே போயிட்டேன். இப்போ இதில் பாதி எல்லாமே வச்சுட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து வரைய போகிறேன். ஃப்ரண்ட்டு கழுத்து அளவு ஜாயிட்டில் எப்படி இருக்கோ அது பிரகாரம் உள்ளே போக போகிறேன். இது சேலத்துக்காக பேட்டர்ன் போட்டுட்ருக்கேன், அவங்களுக்கு அனுப்ப போகிறோம்.
இது அளவு ஜாயிட்டு. அளவு ஜாயிட்டில் ஃப்ரண்ட் கழுத்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 4.25, 4.25, 5 கரெக்டாக இருக்குது. திருப்பி ஒரு வாட்டி கழுத்தை வச்சு பார்த்துக்கோங்க. கரெக்டாக வருது. கொஞ்சோண்டு வெளியே போய்க்கோங்க. இப்போ இதில் பாதி, 5.25ல் பாதி 2.5. வச்சுட்டேன். இப்போ இங்கே ஒரு டாட்டு. வச்சுட்டோம். இப்போ இங்கே வரைய போகிறேன். பாடி லூஸு 9, 9 இருக்கான்னு இந்த பக்கமும் செக் பண்ணிடுவோம். 9, இந்த 9 இங்கே வச்சுருங்க. டாட்டு வச்சுட்டோம். இப்போ ஒரு புள்ளி கரெக்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணிட்டேன். இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் இடுப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போவோம். 3. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 3. இப்போ அடுத்து இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
4.75, 3 4.75, 31 இன்ச்சு பாடி, 7.75, 4.5 வச்சாலே போதும். 4.5 வச்சாலே சிறப்பாக இருக்கும். 4.5 வச்சுட்டோம். இப்போ இதுக்கு இதுக்கு நேராக ஒரு கோடு போட போகிறோம். இங்கே டாட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு 9, சென்டரில் வந்து 9.5 வேணும். 9.5 வருதான்னு பார்க்க போகிறோம். 9.75 இருக்குது. இப்போ சென்டராக பார்க்க போகிறோம். சென்ட்ரு வந்து இங்கே 9 வச்சுருக்கோம். இங்கே 9.75 வேணும். 9.5 இன்ச்சு கரெக்டாக வேணும். 9.5 இன்ச்சு வந்துருச்சு. 9.5 இன்ச்சு தான் இருக்குது. அளவு ஜாயிட்டில் எப்படி இருக்கோ அது பிரகாரம் பார்த்துக்கணும். 9.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. எந்த மாற்றமும் இல்லாமல் ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு இதையும் விஷயமும் பார்த்துக்கணும். இது மாதிரி நீங்கள் பார்த்து வெட்டினா சிறப்பாக இருக்கும். இப்போ ஏ வச்சு வந்து நம்மளுக்கு வந்து இந்த முண்டா அளவு கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. லைட்டாக கிராஸ் பண்ணிக்கணும், லைட்டாக கிராஸ். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 5.5 இன்ச்சு பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எல்லாமே ஃப்ரண்ட்டு, இது ஃப்ரண்ட்டு போட்டோம், அது பேக்கு. இது சேலத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். ஃப்ரண்ட்டு போட்டதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. கழுத்து வந்து கரெக்டாக அப்படி வரைஞ்சிட்டோம். இப்போ அளவு ஜாயிட்டில் இப்படி தான் இருக்குது. கழுத்து அளவு ஜாயிட்டில் எப்படி இருக்குங்கிறத அப்படி பார்க்க போகிறோம். அளவு ஜாயிட்டில் தச்சோடனே எப்படி இருக்குது, இந்த ஜாயிண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவு ஜாயிண்ட் பிரகாரம் கரெக்டாக கழுத்து இருக்குது. ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். இப்போ வந்து கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.
இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போகிறோம். கை நீளம் எவ்வளோ? 8. கை நீளம் 8, 8.5 வைக்கிறேன். 8 ப்ளஸ் அரை 8.5. எஸ்எல் எஸ்எல். கை லூஸ் எவ்வளோ? கை லூஸ் எவ்வளோ? ஒவ்வொன்றையும் அவன் கரெக்டாக வரைஞ்சி பார்த்துக்கணும். 5.75, 5.75. இப்போ ஃப்ரண்டில் பார்க்கணும். 8, 7.25 ஒரு புள்ளி, 7.25 ஒரு புள்ளி, 8. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட போகிறோம். இதோட நீளம் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். 7.25 ஒரு புள்ளினா 3.5 வைக்கணும். 3.5 கரெக்டாக வந்துச்சு, வச்சுக்கோம். இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு. அளவு ஜாக்கெட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே பார்த்துருங்க. 8.25, 7.25 எல்லாமே வச்சுட்டோம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி கை வெட்ட போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே வைக்கணும். கை லூஸ் இருக்குது. ஓகே, முண்டா ரவுண்டு ஓகே.
ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கை நம்ம கரெக்டாக வெட்டணும். கை நல்லா டீப்பாக உள்ள ரோட்டி எடுத்துருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்ட போகிறோம். எல்லோரும் கவனமாக பாருங்கள். கை வந்து அழகாக வெட்டிட்டோம். 7.25 8.25 ஒரு புள்ளி, 7.25 8.25 ஒரு புள்ளி, எல்லாமே நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக வெட்டிட்டோம். எல்லாமே அக்யூரேட்டாக வெட்டுது. இப்போ ஃப்ரண்ட் பேக் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முண்டா கரெக்டாக இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம வெட்டிட்டோம். கை வெட்டிட்டோம், ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் வெட்டிட்டோம். இப்போ முண்டா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். பேக்கு வந்து முண்டா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கரெக்டாக இருக்குது. பேக்கு ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பட்டி வெட்ட போகிறோம். இனிமேல் தான் பட்டி வெட்டணும். பட்டி வந்து பர்ஃபெக்டாக இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு தான் பட்டியை வெட்டணும். வச்சிட்டோம். இப்போ அளவு ஜாயிண்டில் இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ அளவு ஜாயிண்டில் இங்கே எவ்வளோ இருக்குது? 2.75 இருக்குது, இங்கே 3.25 இருக்குது. 2.75 இங்கே இருக்கான்னு பார்க்க போகிறோம். அளவு ஜாயிண்டில் இருக்கா? 2.75 இருக்குது. இப்போ ஃப்ரண்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 5.25, 5.5, கொஞ்சோண்டு மேலே ஏற்றிடும்.
வச்சுட்டோம். இதில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போகணும். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 2.75 ஒரு புள்ளி, 3.75 ஒரு புள்ளி. 3.75 ஒரு புள்ளி, 2.75 ஒரு புள்ளி. இப்போ இங்கேருந்து எவ்வளோ? 7. இங்கேருந்து 3.5. ஃப்ரண்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 3.25. 3.25 வச்சுட்டேன். நடு சென்டரில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2.5. இது 2.5, இது 3.25. அவ்வளோதான். இப்போ வெட்ட போகிறோம். வச்சுட்டோம். இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இடுப்பு வந்து 31. 31 7.75. 7.75 அரைஞ்சு போச்சுன்னா 7.25 வேணும். 7.25 இங்கே இருக்கான்னு பார்க்க போகிறோம். 7.5 இருக்குது. இப்போ அரைஞ்சு இதில் கூட இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அரைஞ்சு அதில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வைக்கிறேன். வச்சுட்டோம். இப்போ கரெக்டாக இதில் வந்து பர்ஃபெக்டாக வைக்கிறேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். 1.5. இந்த 1.5 இங்கே மார்க் பண்ணிக்கணும். 1.5 கரெக்டாக அந்த 1.5யோட மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ அழகாக நம்ம உள்ளே வைக்கிறேன். வச்சுட்டு இந்த கோடை தூக்கி இதில் வைக்கிறேன்.
இதில் என்ன இருக்கோ அப்படியே அழகாக வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டேன். ஒரு புள்ளி கூட இருக்குது. இந்த ஒரு புள்ளி நான் கரெக்டாக உள்ளே குறைக்கிறேன். இப்போ அழகாக இதுக்குள்ளே வச்சிட்டோம்னா கரெக்டாக அந்த கோட்டில் வந்து இந்த கோடு மேட்ச் ஆயிடுது. இதுக்குள்ளே போய் இது உட்காந்துக்குது. இந்த கோடு இங்கே எல்லாமே அக்யூரேட்டாக எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அழகாக போய் அந்தந்த விஷயத்தில் போய் நின்றுக்குது. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது மாதிரி தான் இந்த கோட்டில் வந்து நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இது மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு புள்ளி வித்தியாசத்தை கண்டுபிடிக்க போகிறேன். ஓகே, இப்படி கிராஸாக வரும்போது கரெக்டாக போயிடும். இப்படி கிராஸாக வந்து இப்படி போய் உட்கார போகுது. இப்படி வந்து போய் உட்கார்றதுனால கச்சுன்னு போய் உட்காந்துக்கும். 3.75 ஒரு புள்ளி, 3 ஒரு புள்ளி, 3.75 இருக்கான்னு பார்ப்போம். நமக்கு எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இதில் எப்படி போய் இப்படி உட்காந்துச்சுன்னா கரெக்டாக அந்த இதில் போய் இப்படி உட்காந்துக்கும். இது எல்லாமே பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இது மாதிரி இந்த முறையில் நீங்கள் வெட்டி பார்த்தா நிச்சயமாக வெட்டியாளராக உதவியாக இருக்கும். வாருங்கள், இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இது வந்து சேலத்துக்கு அளவு ஜாயிட்டு பிரகாரம், இந்த அளவு ஜாயிட்டு பிரகாரம் நம்ம வந்து வெட்டியிருக்கோம். அளவு ஜாயிட்டு பிரகாரம் வெட்டின வெட்டுக்கு வெட்டியிருக்கிறதுக்கு எல்லாரும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு இதுவரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இது வந்து சேலத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இது எல்லாரும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இந்த அளவு ஜாயிட்டு பிரகாரம் இதை வெட்டியிருக்கோம். அளவு ஜாயிட்டு பிரகாரம் வெட்டியிருக்கோம். சேலத்துக்கு போகக்கூடியது. இது மாதிரி இந்த வீடியோவை பார்த்து டிராயிங் போடணும்னு நினைக்கிறவங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி குறைந்த கட்டணத்தில் போட்டு தரப்படும்.